கர்த்தருக்குள் மிகவும் அருமையான சகோதர சகோதரிகளே, நம் கர்த்தரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பதிப்பில் மேட்டிமை உணர்வு என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்போம். மேட்டிமை உணர்வினால் ஏற்படும் பிரச்சனைகள் என்று தமிழில் இதனை விரித்து கூறலாம். மேட்டிமை என்பதை விட ஈகோ என்றால் இது அநேகருக்கு எளிதாக புரியும். ஆகையால் அதனையே தலைப்பாக வைத்திருக்கிறோம். நம்மை குறித்து தாழ்வாக நினைப்பது எவ்வளவு தவறானதோ அதை போலவே நம்மை குறித்து மிக உயர்வாக நினைப்பதும் தவறானதே. அன்பர்களே, நான் தான் எல்லாம், நான் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது என்பார்கள் சிலர். நான் என்கிற வார்த்தையை யார் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களின் வாழ்க்கை செழிப்பதில்லை. ஒரு முறை காட்டிலே தவமிருந்து கொண்டிருந்த ஒரு துறவியை கண்ட அந்நாட்டு இளவரசர், மதிப்பிற்குரிய துறவியார் அவர்களே, இந்நாட்டு மன்னரின் ஒரே இளவரசராகிய நான் வந்திருக்கிறேன். என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றார். துறவியாரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அவர் கண்களை திறக்கவும் இல்லை. ஆத்திரமுற்ற இளவரசர், ஏய் துறவியே, நான் வந்ததை அறிவித்தும் நீ கண்களை திறக்கவில்லை. இதுதான் நீ இந்நாட்டு இளவரசருக்கு செய்யும் மரியாதையா என்றார். துறவி மெதுவாக கண்களை திறந்தார். தம்பி, இப்போது ஏதும் கூற வேண்டாம். எதுவானாலும் நான் செத்த பின்பு வந்து பார் என்று சொல்லிவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். அதிர்ந்த இளவரசர், நீ இறந்த பின்பு நான் யாரை வந்து பார்ப்பது? என்னை கேலியா செய்கிறாய் என்றவாறு வாளை உருவினான். துறவி சொன்னார், தம்பி, நான் என்று சொன்னது என்னை குறித்து அன்று. நீ வார்த்தைக்கு வார்த்தை நூறு முறை நான் நான் என்று பேசினாயே, ஆகவே நான் என்ற அகந்தை செத்த பின்பு வா, அப்போதுதான் நீ பாடம் கற்க முடியும் என்றார். இளவரசன் வெட்கத்துடன் தலைகவிழ்ந்தார். ஈகோ என்பதற்கு எட்ஜிங் காட் அவுட் என்று சொல்வார்கள். அதற்கு கடவுள் நம்மை விட்டு வெளியேறுகிறார் என்று பொருள். நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். பிசாசு பிடித்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு சகோதரிக்காக ஜெபிக்க ஒரு போதகர் சென்றாராம்.
வேத வசனங்களை மிகவும் அழகாக கூறி அரை மணி நேரம் ஜெபித்த பின்பும் அவள் விடுதலையாகவில்லையாம். அந்த போதகருக்கு மிகவும் வருத்தமாகவும் அவமானமாகவும் இருந்ததாம். தனது அறைக்குள் போய் மனங்கசந்து அழுதாராம். பரிசுத்த ஆவியானவர் அந்த போதகரிடம் சில கேள்விகளை கேட்டாராம். மகனே, என் மக்களுக்காக ரத்தம் சிந்தியது நீயா நானா என்றதற்கு நீர்தான் ஆண்டவரே என பதிலளித்தார். பிசாசின் வல்லமைகளை முறியடிப்பது என்னுடைய கரமா உன்னுடைய கரமா என்னும் கேள்விக்கு ஆண்டவரே உம்முடைய கரம்தான் என பதிலளித்தார். மேலும் ஆண்டவர் பூரண விடுதலை கொடுப்பது உன்னுடைய நாமமா என்னுடைய நாமமா என்றபோது உம்முடைய நாமம்தான் ஆண்டவரே என்றாராம். உடனே ஆவியானவர், என் மகனே, நீ என் நாமத்தை பயன்படுத்தவில்லை, நான் ஜெபிக்கிறேன் நான் ஜெபிக்கிறேன் என்றுதானே ஜெபித்தாய், நான் எந்த விதத்தில் விடுதலை கொடுக்க முடியும் என்றாராம். அந்த ஊழியர் ஆண்டவரே மன்னியும் என்று கதறி அழுதாராம். பின்பு அந்த சகோதரிக்காக ஜெபித்த இரண்டு நிமிடங்களில் அசுத்த ஆவி அவளை விட்டு விலகியதாம். சந்தோஷமும் சமாதானமும் அவள் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டதாம். அன்பர்களே, நான் செய்து முடிக்கிறேன் என்று நாம் சுயத்தை சார்ந்து நிற்கும்போது தேவன் ஒதுங்கிக் கொள்கிறார். ஆண்டவரே நீரே எனக்கு பெலன் என்று நாம் அவரை சார்ந்து கொள்ளும்போது தேவன் செயல்படுகிறார். நம்மை நாமே உயர்த்தி கொள்வதில் என்ன நன்மை? ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் திருத்தூதுவர் பவுல் நான் அனுதினமும் சாகிறேன் என்று குறிப்பிடுகிறார். நான் என்னும் அகந்தையை அனுதினமும் சாகடிக்கிறேன் என்பதுதான் இதன் முழு பொருளாகும். அன்பர்களே, நகைச்சுவை ததும்பும் இன்னொரு சம்பவத்தையும் குறிப்பிடுகிறேன். ஒரு பெரும் பக்திமானும் சிறந்த பணக்காரருமான ஒருவரை பார்க்க பண்டிதர் ஒருவர் சென்றாராம். அந்த பக்திமான் அவரை மிகுந்த வணக்கத்துடன் வரவேற்று தமது இருக்கைக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமரச் சொன்னாராம். அந்த பக்திமானின் இருக்கையை விட இந்த பண்டிதரின் இருக்கை சற்று தாழ்வாக இருந்தது கண்டு பண்டிதர் கோபமானார். சரியாக விருந்தோம்ப தெரியாத உம்மை தேடி வந்தது என்னுடைய தவறு. உயர்ந்த ஆசனத்தை எனக்கு தராமல் என் கௌரவத்தை கெடுத்து விட்டீர் என்று சத்தம் போட ஆரம்பித்தாராம். பக்திமான் மிகுந்த பயபக்தியாய் தாங்கள் என் தவறை மன்னிக்க வேண்டும் என்று கூறி தமது இருக்கையில் அவரை உட்கார வைத்துவிட்டு அவரது காலடியில் இவர் தரையில் உட்கார்ந்தாராம். அப்போது சின்னஞ்சிறு சிட்டுக்குருவி ஒன்று கீச் கீச் என்று கத்திக்கொண்டு அவர்கள் அருகில் இருந்த மரத்தின் மேற்கிளையில் உட்கார்ந்தது. அதை கவனித்த பண்டிதரிடம் பக்திமான் கேட்டாராம், ஐயா, அந்த குருவி தங்களை விட கொஞ்சம் உயரமான மரக்கிளையில் அமர்ந்திருக்கிறதே, ஒருவேளை அது உம்மை விட அதிகமாக படித்திருக்குமோ என்றாராம். பண்டிதர் அவமானத்தால் தலைகுனிந்தார். அன்புக்குரியவர்களே, மேட்டிமை உணர்வு நமக்கு எப்பொழுதுமே அவமானத்தை கொண்டு வரும்.
இகழ்ச்சியை கொண்டு வரும். ஆகினால் இந்த மேட்டிமை உணர்வு நமக்குள் வராதபடி நாம் கவனமாயிருப்போம். ஜெபம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மேட்டிமை உணர்வு எவ்விதத்திலும் எங்களிடத்தில் வராதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனோ அவன் தாழ்த்தப்படுவான் என்ற வேத வசனத்தின்படி எங்களை நாங்கள் தாழ்த்த, மனிதருக்கு முன்பாக உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்த உதவி செய்யும். அப்போது நாங்கள் உம்மால் உயர்த்தப்படுவோம். அந்த கிருபைகளை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் தந்தருளுவீராக. ஆமேன்.
அன்பானவர்களே, உங்களுக்கு ஓர் அறிவிப்பு. மெய் விளக்கு இதழாசிரியர் திரு சாந்தகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஒளிரும் வாழ்வு என்ற புத்தக வடிவில் வெளிவந்துள்ளது. இதை வாங்கி பயன் பெற வேண்டுகிறோம். இதில் கிடைக்கும் வருமானத்தை கால்வரி சாப்பல் ட்ரஸ்டில் பயிலும் குழந்தைகளின் தேவைக்காக கொடுப்பதாக வாக்களித்து கொடுத்தும் வருகிறோம் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு சுழியம் எட்டு மூன்று எட்டு எட்டு ஏழு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது ஒன்பது நான்கு. நன்றி.